கர்த்தர் நீதி உள்ளவர். God is righteous.
Lord is righteousness. கர்த்தர் நீதி உள்ளவர்.
கர்த்தர் நீதி உள்ளவர். Lord is righteous. Psalm 11:7.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. For this is God's will, your sanctification. 1 Thessalonians 4:3. Amen.
நீங்கள் பரிசுத்தமுள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 4:3. For this God will, your sanctification. 1 Thessalonians 4:3. Amen.
மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும். லூக்கா 18:27. What is impossible with man is with man is possible with God. Luke 18:27.